தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். அதாவது கடந்த ஒரு வார காலமாக தமிழகம் முழுவதும் உள்ள இ சேவை மையங்களிலே ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் ஒரு வித மனக்குழப்பத்தோடு, ஐயத்தோடு, மன இறுக்கத்தோடு சென்று அங்கு டெட் எனப்படுகின்ற தேர்விற்கு விண்ணப்பம் செய்து வருகின்றனர். ஆசிரியர்களது குழப்பத்திற்கு காரணம் என்ன? அவர்கள் ஐயத்திற்கு காரணம் என்ன? ஆசிரியர்களின் பங்கு இந்த சமுதாயத்தில் மகத்துவமானது. எனவே அதனுடைய அவர்களது குழப்பத்தை, அதற்கான காரணத்தை தெரிந்து கொள்வதற்கு நாங்கள் களமிறங்கினோம். டெட் என்றால் என்ன? டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் என்பதுதான் டெட்டினுடைய விளக்கம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் வருடத்திலே மத்திய அரசால் என்சிடிஇ என்றொரு கவுன்சில் அமைக்கப்பட்டது. அதனுடைய முழு விரிவாக்கம் National Councils of Teachers Education என்பதாகும். அதனுடைய நோக்கம் என்னவென்றால், நாடு முழுவதும் உள்ள கல்வி முறை, கல்வி சாலைகள், ஆசிரியர்கள் இவர்களது பணிகளை, கடமைகளை நெறிமுறைப்படுத்துவது, ஒழுங்குபடுத்துவதாகும். இது பல்வேறு ஆலோசனைகளை மத்திய அரசுக்கு கொடுத்து வருகின்றது. மத்திய அரசு மாநில அரசுக்கு கல்வி சம்பந்தமான ஆலோசனைகளையும் தொடர்ந்து கொடுத்து வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த என்சிடிஇ, அதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி ஒம்போதிலே மத்திய அரசாங்கம் ஆர்டிஇ என்ற ஒரு சட்டம், அதாவது கட்டாய கல்வி உரிமை சட்டம், கட்டாய கல்வி, அதற்கு சட்டத்தின் பெயர் கட்டாய கல்வி, அந்த சட்டத்தை உருவாக்கியது. அதன்படி அதன் தொடர்ச்சியாக இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்னில் ஆசிரியர்கள் அவர்கள் டெட் என்ற தேர்வு எழுதினால் மட்டும் அவர்களை பணியில் அமர்த்த வேண்டும் என்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டார்கள். அதன் பின்பு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இந்த அறிவிப்பை அமல்படுத்தினார்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு முதல் டெட் எனப்படுகின்ற தேர்வை எழுதி தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே ஆசிரியர்களாக பணியமர்த்தப்படுவார்கள், பணியமர்த்தப்பட வேண்டும். ஓகே, அப்படி என்றால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இருந்து டெட்டு எழுதியவர்கள் அனைவரும் ஆசிரியர்களாக பணியமர்த்தப்பட்டார்கள், டெட்டு எழுதி தேர்ச்சி அடைந்தவர்கள். அப்படி என்றால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன்பாக உள்ள பணியமர்த்தப்பட்ட நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களின் நிலைமை என்ன? அதாவது இந்த வழக்கு இது இது ஒருபுறம் இருக்க, கடந்த வாரம் உச்சநீதிமன்றத்திலே வெளியான ஒரு தீர்ப்பு ஒன்றுதான் ஆசிரியர்களை அதிர்ச்சி உள்ளாக்கியது. அதாவது அந்த தீர்ப்பு என்னவென்றால், அந்த வழக்கு தொடுத்தவர்கள் தனியார் துறையைச் சேர்ந்த ஆசிரியர்கள். வழக்கினுடைய நோக்கம், அதனுடைய ஆசிரியருடைய பணி உயர்வு மற்றும் ஆசிரியர் நியமனம் போன்றவற்றை சேர்ந்தது. அந்த தீர்ப்பு என்ன சொல்கிறது என்றால், ஆசிரியர்களின் பணி மூப்பில் டெட் எழுதி தேர்ச்சி பெறல் மட்டுமே பணி உயர்விற்கு அவர்கள் செல்ல முடியும் என்பது ஒன்று. இரண்டாவதாக, பணிபுரிகின்ற ஆசிரியர்கள் அனைவரும் டெட் எனப்படுகின்ற தேர்வை எழுதி தேர்ச்சி பெற்றிருந்தால் மட்டும் அவர்கள் பணியில் இருக்கலாம், இல்லை என்றால் அவர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும். இதில் ஒரே ஒரு விதிவிலக்கு, ரிட்டையர்மெண்ட், அதாவது ஓய்வு பெற ஐந்து வருடங்கள் உள்ளவர்களுக்கு மட்டும் இந்த விதி வந்து தளர்த்தப்படுகிறது என்று கூறினார்கள். அப்படி என்றால் இந்த ஜட்ஜ்மெண்ட் என்பது வழக்கு தொடுத்தவர்கள் தனியார் துறை ஆசிரியர்கள், எனவே அவர்களுக்கு மட்டும்தான் பொருத்தம் என்பது ஒரு சாருடைய வாதம். அதே சமயத்திலே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன்பாக நியமனம் செய்யப்பட்டவர்கள் பெரும்பாலோர் அந்த டிஆர்பி, அதாவது தமிழக அரசினுடைய டிஆர்பி, டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு என்ற என்ற அந்த போர்டின் வாயிலாக அந்த போர்டில் வைக்கப்பட்ட தேர்வில், ஆசிரியர் தேர்வில் பயிற்சி பெற்று, சாரி தேர்ச்சி பெற்று, அதாவது அந்த பயிற்சி அந்த அந்த டிஆர்பியில் தேர்வு எழுதி பாஸ் ஆகிய தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மட்டும் நியமிக்கப்பட்டார்கள். அப்படி என்றால் அந்த டிஆர்பி தேர்வு செல்லுமா செல்லாதா? அது ஒரு கேள்வி எழுகின்றது. எனவே இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவது தமிழரசனுடைய கடமை. அதே சமயத்திலே நீண்ட காலமாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டியதும் தமிழக அரசினுடைய கடமை. ஒரே சமயத்திலே பல லட்சம் ஆசிரியர்களை பணி நீக்கம் செய்வது என்பது அரசிற்கு சங்கடம், குழப்பம் விளைவிக்கும். எனவே இவ்வாறு தொடர்ந்தால் நாளை காவல்துறை, வருவாய்த்துறை, நீதித்துறை இப்படி ஒவ்வொரு துறையிலும் இதுபோன்று எலிஜிபிலிட்டி தேர்வுகள் வைத்தால் நிலைமை என்னவாகும்? உதாரணத்திற்கு நீண்ட காலத்திற்கு முன்பாக காவல்துறையிலே பணியில் சேர்ந்த ஒருவர் இன்று காலத்திற்கு ஏற்றவாறு நீங்கள் புதிதாக ஒரு எக்ஸாம் வைத்து அதில் தேர்ச்சி பெற்று வந்தால்தான் நீங்கள் பணியில் நீடிக்க முடியும். அதே போன்று நீதித்துறையில் பல பல்லாண்டு காலத்துக்கு முன்பாக அவர்கள் அந்த சட்டம் பயின்று இன்று நீதித்துறையிலே பணியாற்றி கொண்டிருந்தால் இன்று காலத்திற்கு ஏற்றவாறு ஒரு தேர்வை வைத்து அதில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று கூறினாலோ, அல்லது நீண்ட காலத்திற்கு முன்பாக ஐஏஎஸ் படித்து தேர்ச்சி பெற்றவர்கள் இன்று அந்த வருவாய்த்துறையிலே ஆட்சியிலே ஆட்சித்துறையிலே அவர்கள் பணி செய்து செய்து கொண்டிருந்தால் அவர்களுக்கும் நீங்கள் இந்த புதிய புதிதாக உள்ள சூழ்நிலையில் நீங்கள் புதிதாக ஒரு தேர்வு எழுதி பாஸ் செய்ய வேண்டும் என்று கூறினால் எவ்வாறு இருக்கும்? குழப்பம் உண்டாகும் அல்லவா? அதே போன்றுதான் இதுவும் என்பதை ஆசிரியர்கள் தெளிவுபடுத்துகிறார். எங்களுடைய கண்ணோட்டமும் அதுவே. எனவே ஆசிரியர்கள் அவர்களை அவர்கள் ஆசிரியர்கள் என்பவர் யார்? வருங்கால அறிஞர்களை, மேதைகளை, பொறியாளர்களை, மருத்துவர்களை, வல்லுநர்களை உருவாக்கும் பிரம்மாக்கள் ஆசிரியர்கள். எழுத்தறிவித்தவன் இறைவன். எனவே ஆசிரியர்கள் குழப்பம் இல்லாமல் தெளிந்த சிந்தனையோடு தெளிந்த மனதோடு அவர்கள் பாடம் நடத்த வேண்டும் மாணாக்கர்களுக்கு. எனவே தமிழக அரசு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் கல்வித்துறை உயர் அதிகாரிகளும் சட்ட வல்லுநர்களும் இணைந்து ஆசிரியர்களுக்கு ஆதரவாக உதவியாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், சட்டம் இயற்ற வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதேபோன்று ஆசிரியர் பெருமக்களுக்கு என்றென்றும் அனைத்து இந்திய உழைக்கும் படைப்பாளி வாழ்வுரிமை கட்சி உறுதுணையாக ஆதரவாக இருக்கும் என்பதை இந்த தருணத்திலே நான் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புடன் என்றென்றும் மக்கள் பணியில் எம் ஜம்புகேஸ்வரன், பொதுச் செயலாளர், அனைத்திந்திய வாழ்வுரிமை கட்சி. நன்றி, வணக்கம்.